ஏப்பா டின்னருக்கு தக்காளி வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருக்குது, இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
என்ன செய்ய போகிறேன்னு பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் தெரியும்.
தக்காளி ஸ்லைஸாக இருக்குது, கத்தாளி சி வெங்காயம் ஸ்லைஸாக இருக்குது, பக்கத்தில் கத்தி இருக்குது.
நீங்களே கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
இங்கே என்னமோ வெள்ளையை உப்புமா வச்சுருக்கீங்க,
உப்புமாவா?
அந்த பக்கம் தோசை வச்சுருக்கீங்க. தோசையில் போட்டு பரட்டிருக்கா?
ம் ம்
ஆ, தோசையில் போட்டு பரட்ட போகிறோமா? ஏதாவது நியூ டிஷ்ஷா?
ம் ஆமாம், உங்களுக்கு இது தோசையில் போட்டு பெரட்டி தரேன்.
தக்காளி வெங்காயத்தை நறுக்கி போட்டு தோசையை போட்டு கொத்து பரோட்டா மாதிரியா?
எஸ், கொத்து பரோட்டா இல்லை, கொத்து தோசை அது பேர்.
ஆ, கொத்து தோசை போட போகிறோமா?
ம்
அப்படியா? சரி சரி, நடக்கு நடக்கட்டும். What is is bread வச்சுருக்கீங்க?
அதான் பாருங்கன்னு சொன்னேன்ல, என்ன செய்ய போகிறேன்னு.
ஓ, பிரெட் தோசையா? ரெண்டு ப்ரெட்டுக்கு நல்லா தோசை வச்சிடறதா?
ஆமாம், கரெக்டாக சொல்கிறீங்க.
நல்ல ஐடியா, நல்ல ஐடியாவாக இருக்கே. இது யார் சொல்லி கொடுத்தாங்க? ம், புதுமையாக இருக்குது.
எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது.
அடுப்பு பற்ற வைக்கிறியாண்ணா, ரொம்ப நல்லது. ம், மழை நேரத்தில் என்ன பண்ண தெரிய மாட்டேங்குதோ?
ஆ
மழை நேரத்தில் என்ன பண்ண தெரிய மாட்டேங்குதா? இது என்னது? என்ன இல்லையா? நெய்,
பட்டர்.
பட்டரா? சாரி, ஆ பட்டர். பட்டரில் வந்து ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணுறோமா?
ம்
நல்லது. போட்டேன், ஸ்டுடியோ லைட் போட்டாச்சு, நல்லா பிரைட்டாக இருக்கும்.
ம்
ம், அப்போல்லாம் என்ன பண்ணும்? எக்ஸ்ட்ரா பட்டர் போட்டுக்கோ.
ம்
அவ்வளோ ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் ஒரு இது போகணும்.
இந்த பஜ்ஜி கடையில் பாதி போட்டு எடுப்பாங்களே அது மாதிரியா? இது பேர் என்னப்பா சொல்லுப்பா?
இது வந்து சாண்ட்விச் ஸ்ப்ரெட்டு.
இல்லை, தடவுறது பேர்
அதுதான்
சொல்லுங்கள். சாண்ட்விச்
ஸ்ப்ரெட்டில் ஆன் டொமேட்டோ
இப்போ ஸ்ப்ரெட்டு. இப்போ தடவை போகிறது மயனீஸா?
ம் தடவியாச்சு.
அப்புறம்
அப்புறம் அப்படி இப்படி வச்சிடணும். வச்சுட்டு
வச்சு அடுப்பத்துக்கு வச்சிடணும். அவ்வளோதானா?
எஸ், இதுக்கு தான் இவ்வளோ அலப்பறையான்னு கேட்காதீங்க.
ஆ, எல்லாம் உங்கள் கை வண்ணமாக்கும்.
கண்வண்ணம் கை
ம், இப்போ கட் பண்ணுறோம், அவ்வளோதானா?
எஸ், சாப்பிடுங்க.
அக்கா அக்கா ஆட்டாதீங்கக்கா, இருங்கக்கா.
நீங்கள் தொப்புன்னு கீழே போட்டீங்க. எங்கே இருக்கு? இந்தாங்க.
பண்ணிட்டேன். ஆ, அவ்வளோ ரெடிங்களா? சாப்பிட்லாமா?
சாப்பிடலாமே. டிங் டிங்.
ஆட்டாதீங்க. அப்படி ஒன்று பிச்சு கொடுத்து பார்ப்போம், எப்படின்னு பார்ப்போம்.
சொல்லுங்கள். இந்தாங்க, அப்படி கிடைங்க. இல்லை சின்ன இன்னொரு பீஸ் போடவா? இன்னொரு பீஸ் போட்டுவா?
நல்லா இருக்குதுப்பா, சூப்பராக இருக்குது.
ரொம்ப thanks.
இன்னொரு டைம் இதை பண்ணி கொடுங்க.
ஓகே, இதோட சூப்பராக சிறப்பாக பண்ணித்தரேன்.
நிஜமா?
நிஜமா.
Okay okay, thank you thank you, bye.
bye.